டேய், இந்த ட்விஸ்ட்டை நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லைடா. பணப்பெட்டியும் ஒன்று வச்சு பார்த்தீங்கன்னா குறிப்பிட்ட செகண்டை வந்து கொடுத்துட்டு வெளியில் ஃபுல்லாக தண்ணியை ஊற்றி வச்சுருக்கீங்க. ஏதோ குறுக்கு சந்து மாதிரி இருக்குது. அதில் நார்மல் மனுஷன் போனாவே கீழே விழுந்து பார்த்தீங்கன்னா அடிபட்டுரும். இந்த டாஸ்க்கு கொடுக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஏதோ ஏதோ வைக்கிறாங்கடா, பொறி வைக்கிறாங்கடா அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்போ கிடைக்கிற தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜாக்லின் அவர்கள் இதில் சிக்கிட்டாங்க அப்படின்ற மாதிரி தோணுது, அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. இதை வந்து ஸ்கெட்சு வந்து பவித்ராக்குன்னு சொல்லிட்டு நம்மளாம் எதிர்பார்த்துட்டு இருந்தோம். நேத்தெல்லாம் அப்படிதான் வந்து நியூஸ் வந்துட்டு இருந்துச்சு, பவித்ராக்கு தான் ஸ்கெட்சை போட்டாங்க அப்படின்ற மாதிரி இந்த மாதிரி சொன்னாங்க. இப்போ பார்த்தா ஸ்கெட்சு வந்து பவித்ராக்கு இல்லடா, ஸ்கெட்சு வந்து ஜாக்லினுக்கு தான், தங்க பிள்ளைக்கு தான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நேற்று அவங்களுமே வந்து இதில் கலந்துக்க முடியலை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப லோவாக வந்து ஃபீல் பண்ணி sowndaryaட்ட பேசிகிட்டு இருந்தாங்க. அப்புறமேட்டு நம்ம ஆர்ஜி ஆனந்திட்டே பேசிகிட்டு இருந்தாங்க. ஆர்ஜி ஆனந்த் தெளிவாக சொன்னாங்க, நீ போனாலும் போகாட்டி மக்கள் உனக்கு ஓட் போடுவாங்க, ரசிப்பாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாலுமே ஜாக்லின் கேட்கவே இல்லை. இல்லை, என்னை நம்பி இவ்வளோ நாள் ஓட் போட்டிருக்காங்க, அவங்களுக்காக நான் ஏதாச்சும் பண்ணியே தீரணும், கண்டிப்பாக நான் இறங்குவேன் அப்படின்னு நான் ஓடியே ஆகணும், என்னால் ஓட முடியாட்டியும் பரவாயில்லன்னு சொன்னாங்க. அப்பயே நம்மளுக்கு ஏதோ பொறி தட்டுச்சு. பிக் பாஸ் கரெக்டாக அதை நோட் பண்ணியிருப்பாரு. இருமா இருமா உனக்காக ஒரு 2 செகண்ட்ல எடுத்துட்டு வரணும்னு கூட வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா வச்சு விட்டாருன்னு நினைக்கிறேன். ஒரு 3 ரவுண்டுகள் பார்த்தீங்கன்னா பணப்பெட்டிக்காக வீட்டுக்குள்ளே வந்து நடந்திருக்கு. இதில் வந்து ரயான் அவர்கள் ஜெயிச்சிட்டாருன்னு சொல்லிட்டு நம்ம நேற்றே சொல்லியிருந்தோம். அவர் போகிற ஃபாஸ்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு போயிட்டு எடுத்துகிட்டு வரனா கூட எடுத்துகிட்டு வந்துடுவார். அதனால் பார்த்தீங்கன்னா அவருக்கு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. நம்ம நெருப்புக்குழி டாஸ்க்லேயே பார்த்தோம், வேற லெவலில் பர்ஃபார்ம் பண்ணார், பிடிக்க கூட முடியல ரயான் அவர்கள். அதனால் கண்டிப்பாக அவர் ஜெயிச்சிருந்திருப்பார். pavithra பார்த்தீங்கன்னா பேக் அடிச்சிருக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்கு. ஏன்னு கேட்டிங்கன்னா நேற்றே வந்து முத்து போய் ஒரு விஷயம் சொன்னார், ரொம்ப டஃப்பு pavithra, நீ யோசிச்சுக்க யோசிச்சுக்க, அதை மட்டும் தான் நான் சொல்லுவேன், நான் வேறு எதையுமே சொல்ல விரும்பல, உனக்கு குழப்ப விரும்பலை, யோசிச்சுக்க pavithra அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அதுலேயே வந்து பவித்ராக்கு நல்லாவே புரிஞ்சிருக்கும். sowndarya நம்ம சொல்லவே தேவையில்லை. நேற்றே வந்து அந்த எல்லாரும் காஸ்டியூமெல்லாம் மாற்றிட்டு இறங்குனாங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா வேடிக்கை தான் பார்த்துட்டு இருந்தாங்க. அவங்க இறங்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. ஜாக்லின் தான் தில்லுக்கு துட்டா வந்து இறங்கியிருப்பாங்க. இறங்கிட்டு இதில் ஏதோ ஆயிருக்கு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. ஜாக்லின் இறங்கக்கூடிய ஆள் தான் கண்டிப்பாக இறங்கியிருப்பாங்க. இன்னும் அஃபிஷியலாக ஜாக்லின் வந்து வெளியில் வந்துட்டாங்க அப்படின்ற நியூஸ் வரவே இல்லை. ஆனால் ஒரு காற்று வாக்கில் பார்த்தீங்கன்னா ஜாக்லின்ல இறங்கிட்டாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின் கண்டிப்பாக இதில் இறங்கியிருப்பாங்க. ஜெயிச்சிட்டாங்களா இல்லை தோத்துட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு தெரியவே இல்லை. 4 லட்ச ரூபாய்க்கு வந்து ஜாக்லின் அவர்கள் இந்த போட்டிக்காக இறங்கியிருக்காங்க. இறங்கிட்டு ஏதோ ஒரு விபரீதம் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி தான் நியூஸ் வந்திருக்கு. என்னை பொறுத்த வரைக்கும் ஜாக்லின்லாம் ஒரு டிசர்வ் பிளேயர் கண்டிப்பாக இருந்திருக்கு. ஓட்டிங் அடிப்படையில் இந்த 1 வீக்காக பார்க்கும்போது அன்அஃபிஷியல் ஓட்டில் கடைசியில் முன்னாடி அப்படி போயிட்டு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. vjvishal மேலே போயிட்டு இருக்காரு. ஜாக்லின் வெளியில போறாங்களா இல்லை வீட்டுக்குள்ளே தொடர்றாங்களா அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த பணப்பெட்டி டாஸ்கில் யார் வெளியில போனால் நல்லா இருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ மறக்காம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க.